HEADLINES TV செய்திகளுக்காக இந்திரஜித். இன்றைய முக்கிய செய்திகள். திமுக தலைவர் கருணாநிதியை நடிகர் ரஜினிகாந்த் நேற்று சந்தித்தார். கொசஸ்தலை ஆற்றில் 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போராட்டம். RK நகர் மக்களுக்காக தொகுதியில் வாரத்தில் 3 நாட்கள் தங்குவேன் என்று தினகரன் தெரிவித்துள்ளார். ஆன்மீக அரசியல் என்ற பெயரில் திராவிட இயக்கத்தை அழித்துவிட முடியாது என்று மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். திமுக தலைவர் கருணாநிதியை நடிகர் ரஜினிகாந்த் நேற்று சந்தித்தார். தனி கட்சி தொடங்கி தமிழக அரசியலில் கால் பதித்து சட்டப்பேரவை தேர்தலில் 234 தொகுதிகளிலும் போட்டியிடப் போவதாக கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி நடிகர் ரஜினிகாந்த் அறிவித்தார். இந்நிலையில் அவர் தனது போயஸ் கார்டன் இல்லத்திலிருந்து இரவு 7:30 மணிக்கு கருணாநிதியை சந்திக்க புறப்பட்டார். அப்போது பேசிய ரஜினிகாந்த் திமுக தலைவர் கருணாநிதியை மரியாதை நிமித்தமாக சந்திக்க போவதாக தெரிவித்தார். பின்னர் கோபாலபுரம் சென்ற நடிகர் ரஜினிகாந்தை திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து திமுக தலைவர் கருணாநிதியை நடிகர் ரஜினிகாந்த் சந்தித்தார். இந்த சந்திப்பு 15 நிமிடங்களுக்கு மேலாக நீடித்தது. இதன் பின் வெளியில் வந்த ரஜினிகாந்த் செய்தியாளர்களிடம் பேசினார். கருணாநிதியுடன் அவரது உடல்நலம் குறித்து விசாரித்ததாக அப்போது தெரிவித்தார். தொடர்ந்து தனது போயஸ் கார்டன் வீட்டிற்கு திரும்பிய நடிகர் ரஜினிகாந்த் திமுக தலைவர் கருணாநிதியுடனான சந்திப்பு குறித்து விவாதித்தார். அரசியல் பயணம் குறித்து கருணாநிதியிடம் தெரிவித்து ஆசி பெற்றதாகவும் கூறியுள்ளார். கொசஸ்தலை ஆற்றில் 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போராட்டம். கொசஸ்தலை ஆறு வரைபடத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக புகார் தெரிவித்து வடசென்னை அனல் மின் நிலையம் அருகே கொசஸ்தலை ஆற்றில் படகுகளை நிறுத்தி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவன்பாறை குப்பம் பஞ்சாயத்துக்குட்பட்ட 20 கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்ட படகுகளை ஆற்றில் நிறுத்தி அதன் மேல் வரிசையாக நின்றும் ஆற்றில் இறங்கியும் கருப்பு கொடியுடன் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொசஸ்தலை ஆற்றில் தனியார் தொழிற்சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், செப்பாக்கம் சாம்பல் கழிவுகளை அகற்றுதல், பக்கிங்கம் கால்வாயை தூர்வாறுதல் உள்ளிட்ட கோரிக்கைகளையும் முன்வைத்து அவர்கள் போராட்டம் நடத்தினர். பைக் ரேஸில் ஈடுபட்ட இளைஞர்கள் சாலை தடுப்பை வாகனத்துடன் இழுத்துச் சென்று அட்டகாசம். காவல்துறையினர் எவ்வளவோ எச்சரிக்கை விடுத்தும் சென்னை காமராஜர் சாலையில் இளைஞர்களின் பைக் ரேஸ் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கிறிஸ்துமஸ் அன்று பைக் ரேஸில் ஈடுபட்டதாக 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. புத்தாண்டு தினத்தில் போலீசாரின் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கையும் மீறி வாகனங்களில் அதிவேகமாக சென்று படுகாயமடைந்தனர். அன்றைய தினம் சென்னையில் மட்டும் 170 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கையாக போலீசார் வைத்திருக்கும் சாலை தடுப்பை இளைஞர்கள் தங்கள் பைக்கில் இழுத்துச் செல்லும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
RK நகர் மக்களுக்காக தொகுதியில் வாரத்தில் 3 நாட்கள் தங்குவேன் என்று தினகரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடைபெறவுள்ள உள்ளாட்சி தேர்தலில் தங்கள் தலைமையிலான அணி RK நகரில் பெற்ற வெற்றி போல் வெற்றி பெறும் என MLA TTV Dinakaran தெரிவித்திருக்கிறார். RK நகர் தொகுதியில் காசிமேடு பகுதியில் நேற்று திறந்த வாகனத்தில் சென்று வாக்காளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் TTV Dinakaran நன்றி தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், RK நகர் மக்களின் வளர்ச்சிக்காக வாரத்தில் 3 நாட்கள் தொகுதியில் இருக்கப் போவதாக கூறியுள்ளார். வரவிருக்கிற உள்ளாட்சி தேர்தலிலும் அடுத்த ஆண்டு வரவுள்ள நாடாளுமன்ற தேர்தலிலும் தமது அணி வெற்றி பெறும் எனவும் தெரிவித்துள்ளார். பொங்கலுக்கு 12,000 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு. வருகின்ற 9ஆம் தேதி முதல் முன்பதிவு தொடக்கம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்வோரின் வசதிக்காக சென்னையிலிருந்து 11,983 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. பொங்கல் சிறப்பு பேருந்துகள் தொடர்பான ஆலோசனை கூட்டம் சென்னையில் நேற்று நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய போக்குவரத்துறை அமைச்சர் MR Vijayabaskar, வருகின்ற 11, 12, 13 ஆகிய தேதிகளில் 11,983 சிறப்பு பேருந்துகளை இயக்க அரசு போக்குவரத்து துறை கழகங்கள் முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார். ஆன்மீக அரசியல் என்ற பெயரில் திராவிட இயக்கத்தை அழித்துவிட முடியாது என்று மு.க. ஸ்டாலின் திட்டவட்டம். திமுக தலைவர் கருணாநிதியை சந்திக்க வருகை தந்த ரஜினிகாந்தை வந்தாரை வரவேற்கும் தமிழர் பண்பாட்டின் அடிப்படையில் வரவேற்றதாக மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். ரஜினிகாந்த் வந்து கருணாநிதியை சந்தித்தது அதிசயமான ஒன்றல்ல என தெரிவித்தார். அரசியல் கட்சி தொடங்குவதை ஒட்டி ஆசி பெறுவதற்காக ரஜினிகாந்த் வந்தனரா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஸ்டாலின், நடிகர் விஜயகாந்த் கட்சி தொடங்கும் முன்னர் கருணாநிதியை வந்து சந்தித்ததை நினைவு கூர்ந்தது போல இவரும் வந்திருக்க கூடும் என்று தெரிவித்தார். ஆன்மீக அரசியல் என்ற பெயரால் பலரால் தூண்டப்பட்டு ரஜினிகாந்த் கட்சி தொடங்கி இருப்பதாக கூறப்படுவதாகவும் திராவிட இயக்கத்தை அப்படி யாராலும் அழிக்க முடியாது எனவும் ஸ்டாலின் தெரிவித்தார். ஸ்மார்ட் சிட்டி திட்ட பணத்தை மாநில அரசு முறையாக செலவு செய்யவில்லை, தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு. பயிர் பாதுகாப்பு திட்டம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை தமிழக அரசு முறையாக செலவழிக்கவில்லை என்று தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் புகார் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் மேற்பானை காடு கிராமத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் அவர் பங்கேற்றார். பின்னர் பேசிய தமிழிசை, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு 111 கோடி ரூபாய் மத்திய அரசு வழங்கியுள்ள போதும் லட்சக்கணக்கில் மட்டுமே மாநில அரசு செலவு செய்துள்ளதாக புகார் தெரிவித்தார். லட்சக்கணக்கில் சுருட்டிய போலி வணிக வரித்துறை அதிகாரி. சேலத்தில் வணிக வரித்துறை இணை ஆணையர் என்று ஏமாற்றி லட்சக்கணக்கில் பணத்தை மோசடி செய்த இளைஞரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். சேலம் மாவட்டம் காரிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த அசோக்ராஜ் என்ற பட்டதாரி இளைஞர் தன்னை வணிக வரித்துறை இணை ஆணையர் என்று ஏமாற்றி லட்சக்கணக்கில் சுருட்டியவர். வணிக வரித்துறை இணை ஆணையருக்கு வாடகைக்கு விடப்பட்ட தனது உறவினரின் காரை அடிக்கடி வாங்கி பயன்படுத்திய அசோக்ராஜ் தன்னை வணிக வரித்துறை இணை ஆணையர் என்று கூறி வியாபாரிகளை மிரட்டி பணம் வசூல் செய்துள்ளார். சைரன் விளக்கு பொருத்தப்பட்ட அந்த காரில் அரசு முத்திரையை ஒட்டிச் சென்று சில இடங்களில் வணிக வரித்துறை இணை ஆணையர் என்றும் மத்திய அரசு அதிகாரி என்றும் கூறி சேலத்தில் உள்ள சில தங்கும் விடுதியில் அறை எடுத்து தங்கும் அசோக்ராஜ் அங்கு வாடகை ஏதும் கொடுக்காமல் சென்றுள்ளார். இந்த நிலையில் சூரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரிடம் தன்னை வணிக வரித்துறை அதிகாரி என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு நெருங்கி பழகியுள்ளார். கடந்த மாதம் 27ஆம் தேதி அந்த தொழிலதிபரின் சொகுசு காரை இரவல் வாங்கி சென்றவர் காருடன் தலைமறைவானதாக கூறப்படுகிறது. அந்த தொழிலதிபர் வணிக வரித்துறை அலுவலகத்தில் சென்று விசாரித்த போது அசோக்ராஜ் தன்னை ஏமாற்றி காரை கடத்தி சென்றது அறிந்து அதிர்ந்து போனார். இது தொடர்பாக சூரமங்கலம் காவல் நிலையத்தில் தொழிலதிபர் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கலப்பட தேயிலை தூள் தயாரித்த 2 தேயிலை தொழிற்சாலைகளுக்கு சீல் வைக்கப்பட்டு உரிமம் ரத்து செய்யப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 50க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளில் தேயிலை வாரிய அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். அவற்றில் கட்டப்பட்டு பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு இயங்கி வந்த ஜெயலட்சுமி மற்றும் SR ஆகிய தொழிற்சாலை தேயிலைகளில் சாயம் கலந்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து சுமார் 1,50,00,000 ரூபாய் மதிப்புள்ள 2 லட்சம் கிலோ தேயிலை தூளுடன் இரு ஆலைகளுக்கும் சீல் வைக்கப்பட்டு உரிமமும் ரத்து செய்யப்பட்டது. தருமபுரியில் விவசாயிடம் ரூபாய் 1500 லஞ்சம் கேட்ட துணை வட்டாட்சியர் கைது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே விவசாயிடம் லஞ்சம் பெற்ற வழக்கில் துணை வட்டாட்சியரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்தனர். மருளுக்கனார்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த பழனியப்பன் என்பவர் தனது விவசாய கிணற்றுக்கு மின் இணைப்பு கொடுக்க தடையில்லா சான்று கேட்டு காரிமங்கலம் துணை வட்டாட்சியர் கார்த்திகேயனை அணுகியுள்ளார். இதற்கு 1500 ரூபாய் கார்த்திகேயன் லஞ்சமாக கேட்டதாக கூறப்படுகிறது. பழனியப்பன் கொடுத்த புகாரின் பேரில் ரசாயனம் தடவப்பட்ட ரூபாய் தாள்களை கொடுக்க வைத்து தருமபுரி லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கார்த்திகேயனை கைது செய்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. இனிவரும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.